நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. இந்த பாப்பான்ற வார்த்தையை இனிமே இவங்க கேட்டாங்கன்னா ஒரு சின்ன குழந்தை கூட பாப்பான்னு இப்படி கூட மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ட்ரிகர் ஆக்கி வச்சிருக்காரு நம்ம தளபதி. போற போக்குல ஒரு அடி அடிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? பவள விழா பாப்பா நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா, நீ நல்லவர் போல் நடிப்பதை நீ ஊரே பார்த்து சிரிக்குது பாப்பா, நீ உன் நாடகத்தை யாரும் நம்ப மாட்டாங்க, மூடிட்டு போப்பான்னு சொல்லி தளபதி இன்னைக்கு ஒரு சக்க போடு போட்டிருக்காரு ஒரு அறிக்கையின் மூலியமாக. எதுக்காக இந்த அறிக்கை என்னன்றதை பார்த்தா, இந்த விழா நடத்துறதுல வந்து திமுக வந்து ரொம்ப சிறப்பம்சம் வாய்ந்த ஒரு கூட்டம். என்ன பண்ணுவாங்கன்னா, பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா, அப்புறம் வந்து தமிழுக்கான ஒரு விழா, மொழிக்கான ஒரு விழா, நம் இனத்துக்கான ஒரு விழா சொல்லி ஏதாச்சும் ஒரு விழா நடத்துறதுல வந்து இவங்க ரொம்ப வல்லமை பெற்றவர்கள், சிறப்பான ஒரு விஷயத்தை செய்றவங்க. அப்படித்தான் வந்து இந்த அறிவு திருவிழா, பவள விழா, பாசாங்கு விழா, தற்குறி விழா, தரங்கட்ட விழான்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு விழாவை நடத்துறதுல இவங்களுக்கு பேர் போனவங்க. வழக்கமா முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஒரு விழா